வரலாறுங்கிறது வெறும் தேதிகள் கிடையாது. அது ரத்தம், சதை, கண்ணீர், துரோகம், வீரம் இதெல்லாம் கலந்த ஒரு விசித்திரமான கலவை. இந்த வரலாற்றின் பக்கங்களை புரட்டுனோம்னா சில பக்கங்கள்ல ஈரம் இருக்கும், அது கண்ணீரால நனைஞ்சது. சில பக்கங்கள்ல நெருப்பு இருக்கும், அது கோபத்தால எரிஞ்சது. ஆனா ஒரு சில பக்கங்கள்ல மட்டும்தான் ரத்தம் ஆறா ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த பக்கங்களுக்கு சொந்தக்காரர் செங்கிஸ் கான். இன்னைக்கு வரைக்கும், அதாவது எண்ணூறு வருஷங்களுக்கு அப்புறமும் இந்த பேரை சொன்னா ஆசியாவோட பாதி நாடுகளுக்கு குலை நடுங்கும். மங்கோலியாவோட அந்த உறைய வைக்கிற ஸ்டெப்பி புல்வெளிகள்ல இருந்து கிளம்பின ஒரு புயல் அது. சாதாரண புயல் இல்ல, மனித புயல். பசிபிக் பெருங்கடல்ல ஆரம்பிச்சு ஐரோப்பாவோட வாசல் வரைக்கும், கண்ணுக்கெட்டின தூரம் வரைக்கும் அத்தனை சாம்ராஜ்யங்களையும் தரமட்டமாக்கின ஒரு மனிதன். அவர் போன இடமெல்லாம் மரணம், அவர் தொட்டதெல்லாம் சாம்பல். நகரங்கள் சுடுகாடாச்சு, சாம்ராஜ்யங்கள் காணாம போச்சு. ஆனா அந்த புயல், உலகத்தையே புரட்டி போட்ட அந்த மரண புயல் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்றாம் வருஷம் நம்ம இந்தியாவோட எல்லைக்கோடு வரைக்கும் வந்துச்சு. முன்னாடி சிந்து நதி ஓடுது, நதிக்கு அந்த பக்கம் தங்கம் விளையிற பூமி இந்தியா. எத்தனையோ பேர் கனவு கண்ட சொர்க்கம், அலெக்சாண்டர் ஆசைப்பட்ட பூமி, கஜினி முகமது கண்ணு வச்ச பூமி. உலகத்தையே ஜெயிக்கணும்னு நினைச்ச செங்கிஸ்கான் அன்னைக்கு அந்த சிந்து நதிக்கரையில நின்னார். ஒரு நிமிஷம் இந்தியாவை உத்து பார்த்தார். அவருடைய கண்கள்ல என்ன தெரிஞ்சதுன்னு யாருக்கும் தெரியாது. அப்புறம் தன்னோட குதிரையை திருப்பிக்கிட்டு வந்த வழியே திரும்பி போயிட்டார். ஏன் எதிரிகளை உயிரோட விடாத அந்த அரக்கன்
இந்தியாவை மட்டும் ஏன் விட்டு வச்சார்?
அதுக்கு பின்னால இருந்தது பயமா, பாசமா, இல்ல நமக்கு தெரியாத அந்த சிந்து நதிக்கு மட்டுமே தெரிஞ்ச வேறொரு ரகசியமா? இது வெறும் வரலாறு இல்ல, இது ஒரு what if தருணம். ஒருவேளை அவர் நதியை தாண்டி வந்திருந்தா இன்னைக்கு இந்தியா எப்படி இருந்திருக்கும்? நாம எப்படி இருந்திருப்போம்? வாங்க, கால சக்கரத்தை பின்னோக்கி சுழற்றுவோம். பதிமூன்றாம் நூற்றாண்டுக்கு போவோம். அத்தியாயம் ஒன்று, அமைதியிலிருந்து எழுந்த ஆழி பேரலை. கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நாம ஆழமா புரிஞ்சுக்கணும்.
செங்கிஸ்கான் இந்திய எல்லைக்கு சுற்றுலா வரல.
அவர் அங்க வந்ததே ஒரு மிகப்பெரிய பழிவாங்கும் படலத்தோட உச்சக்கட்டம்தான். மங்கோலியர்கள் யாரு? அவங்க நாகரிகமான நகரவாசிகள் கிடையாது, அவங்க நாடோடிகள். குதிரை தான் அவங்களுக்கு அப்பா, அம்மா, தெய்வம் எல்லாமே. நீ எங்களை சீண்டாத வரைக்கும் நாங்க ஆடு மேய்க்கிறவங்க, ஆனா எங்களை சீண்டிட்டா நாங்க எமனே பயப்படுற வேட்டைக்காரங்கங்கிறது அவங்களோட எழுதப்படாத சட்டம்.
ஆயிரத்தி இருநூற்று பதினெட்டாம் வருஷம்.
செங்கிஸ்கான் அப்போதான் சீனாவோட ஒரு பகுதியை ஜெயிச்சுட்டு ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ அவருக்கு மேற்குலகத்தின் மேல ஒரு ஆசை வந்துச்சு. மேற்குலகம்னா அப்போதைய குவாரசம் பேரரசு, அதாவது இன்னைக்கு இருக்கிற ஈரான், உஸ்பெகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் பகுதிகள். செங்கிஸ்கான் ஆரம்பத்துல போற விரும்பல, அவர் வியாபாரத்தை தான் விரும்பினார். பட்டுப்பாதை வழியா வியாபாரம் செழிச்சா தன் மக்களும் செழிப்பாங்கன்னு நம்பினார். அதனால குவாரசம் பேரரசர் அலாவுதீன் முகமதுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்துல என்ன இருந்துச்சு தெரியுமா? நான் கிழக்கின் அதிபதி, நீங்கள் மேற்கின் அதிபதி. நமக்குள் அமைதி நிலவட்டும். என் வணிகர்கள் உங்க நாட்டுக்கு வருவாங்க, உங்க வணிகர்கள் என் நாட்டுக்கு வரட்டும். எவ்வளவு நாகரிகமான வார்த்தைகள். ஆனா விதி வேற மாதிரி விளையாடுச்சு. செங்கிஸ்கான் அனுப்பின நானூத்து ஐம்பது பேர் கொண்ட ஒரு பெரிய வணிகக் குழுவும் தூதுவர்களும் குவாரசம் பேரரசுக்குள்ள நுழைஞ்சாங்க. அங்க இருந்த ஒத்ராருங்கிற நகரத்தோட ஆளுநர் இனால்சுக் பேராசை பிடிச்சவன். அந்த வணிகர்கள் கிட்ட இருந்த செல்வத்தை பார்த்துட்டு அவங்க மேல ஒற்றர்கள்ங்கிற பொய்யான பழிய போட்டு அத்தனை பேரையும் கொடூரமா கொன்னு குவிச்சா. அந்த செய்தி காத்து மாதிரி வேகமா பரவி செங்கிஸ்கான் காதுக்கு வந்துச்சு.
அப்போ அவர் முகத்துல ஏற்பட்ட மாற்றத்தை வரலாற்றாசிரியர்கள் பயத்தோட பதிவு செய்யறாங்க.
அவர் அழல, கத்தல. ஒரு மலை உச்சிக்கு போனார். தன்னோட தொப்பியை கழட்டி வச்சுட்டு முழங்கால் போட்டு வானத்தை பார்த்து சொன்னாராம், நான் இந்த போரை தொடங்கல, ஆனா இத நான் தான் முடிச்சு வைப்பேன். அப்போ கிளம்பினதுதான் அந்த மங்கோலிய படை. சும்மா இல்ல, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வீரர்கள். ஒவ்வொருத்தனும் குதிரையிலேயே பிறந்து குதிரையிலேயே வளர்ந்தவன். அவங்க கையில் இருந்தது உலகத்தையே நடுங்க வச்ச மங்கோலிய வில். குவாரசம் பேரரசு சின்ன பின்னமாச்சு. புகாரா, சமர்கண்ட் போன்ற அழகான நகரங்கள் எரிஞ்சு சாம்பலாச்சு. அங்கிருந்த மசூதிகள் குதிரை லாயங்களா மாற்றப்பட்டுச்சு. குதிரையோட குளம்படி படுற இடத்துல புல் கூட முளைக்காதுன்னு சொல்லுவாங்க, அது நிஜமாச்சு. அந்த பேரரசன் அலாவுதீன் முகமது உயிருக்கு பயந்து ஓடி காஸ்பியன் கடல்ல இருந்த ஒரு அனாதை தீவுல உடுத்த துணி கூட இல்லாம செத்து போனார். ஆனா கதை இங்க முடியல, இங்கதான் ஆரம்பிக்குது. அத்தியாயம் இரண்டு, வேட்டையும் ஓட்டமும். பேரரசன் செத்துட்டான். ஆனா அவரோட பையன் இளவரசன் ஜலால் அத்தின் மிங்பூர்னு இவன் சாதாரண ஆள் கிடையாது. அப்பாவின் கோழைத்தனம் இவன்கிட்ட இல்ல. இவன்கிட்ட இருந்தது ஒரு முரட்டு துணிச்சல்.
மிச்சமிருந்த படைகளை திரட்டிக்கிட்டு ஜலால் அத்தின் கிழக்கு நோக்கி ஓடினான். அவன் ஓடிய திசை
இந்தியா. ஏன் இந்தியா? ஏன்னா இந்தியா அப்போ செல்வச் செழிப்பா இருந்தது. அங்க போனா எப்படியாவது டெல்லி சுல்தான் கிட்ட உதவி கேட்டு மீண்டும் படையை திரட்டி செங்கிஸ்கானை எதிர்க்கலாம்னு அவன் கணக்கு போட்டான். ஆனா வேட்டை நாய் மாதிரி செங்கிஸ்கான் அவனை துரத்திக்கிட்டே வந்தார். இது சாதாரண துரத்தல் இல்ல. ஆப்கானிஸ்தானின் கரடுமுரடான மலைகள், பனிபடர்ந்த பாறைகள், எதையும் பொருட்படுத்தாம மங்கோலிய படை முன்னேறியது. செங்கிஸ்கானுக்கு ஒரே குறிக்கோள்தான், வேற அறுக்காம விடக்கூடாது. ஜலால் அத்தின் உயிரோட இருக்கிற வரைக்கும் தன்னோட சாம்ராஜ்யத்துக்கு ஆபத்துன்னு அவருக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஓட்டம் துரத்தல், ஓட்டம் துரத்தல். கடைசியா ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்றாம் வருஷம் நவம்பர் மாசம் ஜலால் அத்தின் ஓடி ஓடி ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டான். அதுதான் சிந்து நதிக்கரை. முன்னாடி கடல் மாதிரி பறந்து விரிஞ்சு ஆக்ரோஷமா ஓடுற சிந்து நதி, பின்னாடி யமனையே கூட்டிட்டு வர செங்கிஸ்கான், நடுவுல ஜலால் அத்தின். அவன் கிட்ட இருந்தது வெறும் முப்பதாயிரம் வீரர்கள்தான். ஆனா எதிர்ல ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மங்கோலிய காட்டு மிராண்டிகள்.
அந்த களம் ஒரு மரண பொறியா மாறிடுச்சு. அத்தியாயம் மூன்று, அந்த ஜம்ப் மற்றும் செங்கிஸ்கானின் ஆச்சரியம். பொழுது விடிஞ்சது. சிந்து நதிக்கரை ரத்த சிவப்பா மாற காத்துக்கிட்டு இருந்தது. செங்கிஸ்கான் அவசரப்படல. அவர் ஒரு செஸ் பிளேயர் மாதிரி தன்னோட படைய ஒரு பிறை வடிவத்துல நிறுத்தி ஜலால் அத்தினை நதியை நோக்கி நெருக்குமாறு கட்டளையிட்டார். மங்கோலியர்களின் உத்தியை இதுதான், எதிரியை சுத்தி வளைச்சு மூச்சு முட்ட வைக்கிறது. ஆனா ஜலால் அத்தின் அன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருந்தா. சாகத்தான் போறோம், நாலு பேரை சாய்ச்சிட்டு சாவோன்னு முடிவு பண்ணினா. அவன் தற்காப்பு போர் புரியல, தாக்குதல் போர் புரிஞ்சான். திடீர்னு ஜலால் அத்தின் தன்னோட குதிரையை தட்டிக்கிட்டு நேரா மங்கோலிய படையோட மைய பகுதியை நோக்கி பாஞ்சான். அவன் தாக்குதல் எவ்வளவு வேகமா இருந்துச்சுன்னா செங்கிஸ்கானோட மெய்காப்பாளர்களே ஒரு கணம் மிரண்டு போயிட்டாங்க. மங்கோலிய படை சிதற ஆரம்பிச்சது. செங்கிஸ்கானே தன்னோட குதிரையை திருப்பிக்கிட்டு பின்வாங்க வேண்டிய நிலைமை. வரலாற்றுல செங்கிஸ்கான அப்படி ஓட விட்டவங்க ரொம்ப கம்மி. ஜலால் அத்தின் அதை செஞ்சான். ஆனா செங்கிஸ்கான் ஒரு போர் பிசாசு. அவர் உடனே சுதாரிச்சார். தன்னோட தளபதி பெலா நோயா தலைமையில பத்தாயிரம் வீரர்களை மலைக்குன்றுகளின் வழியாக சுத்தி வரச் சொன்னார். ஜலாலத்தின் முன்னாடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போதே பின்னாடி இருந்து திடீர்னு ஒரு தாக்குதல். செக் மேட், எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஜலாலத்தீனின் வீரர்கள் கொத்து கொத்தா வெட்டி சாய்க்கப்பட்டாங்க. இனி தப்பிக்க வழியே இல்ல. சரணடையறதா இல்ல சாகிறதா? அப்போ ஜலாலத்தீன் செஞ்ச அந்த ஒரு காரியம் வரலாற்றிலேயே ஒரு மாஸ் மொமெண்ட். இன்னைக்கு வரைக்கும் மங்கோலியர்கள் அதை ஆச்சரியமா பேசுறாங்க. அவன் தன்னோட குடும்பத்துக்கிட்ட, அம்மா, மனைவி, குழந்தைகள் கிட்ட கண்ணீரோட விடை பெற்றான். அவங்கள நதியில மூழ்கடிச்சு கொல்ல சொன்னான். ஏன்னா எதிரிகள் கையில அவங்க சிக்கி சீரழிய கூடாது என்பதற்காக. அந்த கொடூரமான காட்சியை கண்ணால பார்த்துட்டு வெறியோட தன்னோட குதிரைய தட்டினா. கிட்டத்தட்ட முப்பது அடி உயரமான பாறையில இருந்து குதிரையோட சிந்து நதிக்குள்ள தோம்னு ஒரு குதி. யோசிச்சு பாருங்க, மேல இருந்து குதிக்கிறான், உடம்புல முழுக்க இரும்பு கவசம், கீழே ஆழமான வேகமா ஓடுற நதி, மேல இருந்து அம்புகள் பாயுது. ஆனா அவ அதையெல்லாம் பத்தி கவலைப்படல. நதியில விழுந்து நீந்தி மறுகரைய நோக்கி போனா. இத பார்த்த மங்கோலிய வில்லாளர்கள் அம்பு விட தயாரா வில்ல தூக்கினாங்க. ஆனா செங்கிஸ்கான் அந்த போர்க்களத்தோட சத்தத்துக்கு நடுவுல கைய உயர்த்தி நிறுத்துங்கன்னு சொன்னார். அவர் கண்கள்ல ஒரு வியப்பு. ஒரு வீரன் இன்னொரு வீரனை ரசிக்கிற தருணம் அது. தன்னோட மகன்களை பக்கத்துல கூப்பிட்டு நதியில நீந்திக்கிட்டு இருக்கிற ஜலால் அத்தினை சுட்டி காட்டி செங்கிஸ்கான் சொன்னார், ஒரு அப்பனுக்கு புள்ளனா இவன மாதிரி இருக்கணும்டா. ஜலால் அத்தின் தப்பிச்சு இந்தியாவுக்குள்ள, அதாவது பஞ்சாப்க்கு போயிட்டான். இப்போ செங்கிஸ்கான் முன்னாடி இந்தியா திறந்த புத்தகமா கிடக்கு. நதியை கடந்து போய் அவனை கொன்னுட்டு இந்தியாவையும் கைப்பற்றலாமா, இல்ல பழிவாங்கினது போதும்னு ஊருக்கு போகலாமா? எல்லாரும் அவர் போவார்னு தான் நினைச்சாங்க. ஆனா அவர் போகல. ஏன்?
அத்தியாயம் நான்கு, வில்லும் வெயிலும். நாம நினைக்கிறோம் செங்கிஸ்கான் மனசு மாறிட்டார்னு. இல்ல, அங்க தடுத்தது சயின்ஸ். குறிப்பா சொல்லணும்னா பிசிக்ஸ் மற்றும் ஜியாகிரபி. மங்கோலியர்கள் உலகத்தையே ஜெயிக்க காரணம் அவங்க வீரம் மட்டும் இல்ல, அவங்க வச்சிருந்த ஆயுதம். அதுதான் மங்கோலிய கூட்டு வில். இது நல்லா கவனிங்க, இது சாதாரண மரவில் கிடையாது. இது ஒரு இன்ஜினியரிங் அதிசயம். எரும கொம்பு, மரம், விலங்குகளோட தசைநார், இதையெல்லாம் லேயர் லேயரா வச்சு விலங்குகளோட தோல்ல இருந்து மீன்ல இருந்து எடுக்கிற ஒரு வகை பசை போட்டு ஒட்டி செஞ்ச வில் அது. இந்த வில்லோட பவர் என்னன்னா சின்னதா இருக்கும். ஆனா இத வளைச்சு அம்பு விட்டா அது துப்பாக்கி குண்டு மாதிரி பாயும். ஐநூறு மீட்டர் தாண்டி தாக்கும். ஆனா இந்த வில்லுக்கு ஒரு பெரிய எதிரி இருக்கு. அது எதிரி நாட்டு ராணுவம் இல்ல, அதுதான் ஈரப்பதம். மங்கோலியா ஒரு வறண்ட பூமி. அங்க காத்துல ஈரம் இருக்காது. அங்க இந்த வில் சூப்பரா வேலை செய்யும். அந்த பசை கல்லு மாதிரி இறுகி இருக்கும். ஆனா இந்தியா இது வெப்பமண்டல நாடு. சிந்து நதி பிரதேசம், பஞ்சாப் பகுதியில காத்துல ஈரப்பதம் அதிகம். அந்த ஈரப்பதம் என்ன பண்ணும்னா வில்லுல ஒட்டிருக்கிற அந்த விலங்கு பசைய மெதுவா இளக வச்சிடும். நினைச்சு பாருங்க, போர்ல நிக்கிறீங்க, எதிரி வரான், அம்பு விடலாம்னு வில்ல வளைச்சா அது ஜவ்வு மிட்டாய் மாதிரி வளைஞ்சா எப்படி இருக்கும்? நான் தளர்ந்து போயிரும், அம்பு வேகமா போகாது. மங்கோலியர்களுக்கு அதுதான் நடந்துச்சு. இந்தியாவோட கிளைமேட் அவங்களோட ஆயுதத்தை செயலிழக்க வச்சது. இது அவங்களோட பலத்தை ஐம்பது சதவீதம் குறைச்சதுக்கு சமம்.
மங்கோலிய தளபதிகள் செங்கிஸ்கான் கிட்ட ரிப்போர்ட் பண்ணாங்க.
அது மட்டுமில்ல, வெப்பம். மங்கோலியர்கள் மைனஸ் டிகிரில வாழ்ந்தவங்க. அவங்க குதிரைகள் அடர்த்தியான முடி கொண்ட குட்டையான குதிரைகள். இந்தியாவோட நாற்பது முதல் நாற்பத்தைந்து டிகிரி வர வெயில அந்த குதிரைகளால தாங்க முடியல. கண்ணு முன்னாடியே குதிரைகள் நாக்க தள்ளிக்கிட்டு செத்து விழ ஆரம்பிச்சது.
கூடவே மலேரியா, கொசுக்கடி தாங்க முடியல.
பல வீரர்களுக்கு வயிற்றுப்போக்கு, காய்ச்சல். இந்த ஊர் நமக்கு செட் ஆகாத அரசே. இங்க போரிடுறது எதிரிகளோட சண்டை போடுறது இல்ல, இயற்கையோட சண்டை போடுற மாதிரி. இது தற்கொலைக்கு சமம் அப்படின்னு செங்கிஸ்கானோட ஆலோசகர்கள் சொன்னாங்க. இயற்கை இந்தியாவை காப்பாத்த ஒரு பெரும் சுவரா நின்னுச்சு. அத்தியாயம் ஐந்து, இல்துமிஷின் ராஜதந்திரம். இயற்கை ஒரு பக்கம் தடுத்ததுன்னா இன்னொரு பக்கம் டெல்லியில இருந்த ஒருத்தரோட அறிவுக்கூர்மை இந்தியாவை காப்பாத்துச்சு. அவர்தான் டெல்லி சுல்தான் ஷம்சுத்தீன் இல்துமிஷ். ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்றில் டெல்லி சுல்தானியம் ரொம்ப பலவீனமா இருந்தது. இல்துமிஷ் அப்போதான் ஆட்சிக்கு வந்திருந்தார். இன்னும் எதிரிகள் முழுசா அடங்கல. இந்த நேரத்துல செங்கிஸ்கான் மட்டும் உள்ள வந்திருந்தா டெல்லிய ஊதி தள்ளி இருப்பார். ஒரு தூசி மாதிரி பறந்திருக்கும் டெல்லி. இந்தியாவுக்குள்ள தப்பிச்சு வந்தானே ஜலால் அத்தின், அவன் சும்மா இல்ல. அவன் நேரா லாகூருக்கு வந்து இல்துமிஷுக்கு ஒரு தூதுவரை அனுப்புனான். அந்த தூதுவன் கொண்டு வந்த செய்தி இதுதான். சுல்தான் அவர்களே, நானும் ஒரு இஸ்லாமிய மன்னன், நீங்களும் இஸ்லாமிய மன்னர். அந்த காஃபிர் செங்கிஸ்கானை நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அடிப்போம். எனக்கு பணம், படை, தங்குறதுக்கு இடம் கொடுங்க, நாம ஜெயிப்போம்.
இப்போ Iltutmish நிலைமைய யோசிச்சு பாருங்க. இது ஒரு மிகப்பெரிய பொறி. ஜலாலத்தீனுக்கு அடைக்கலம் கொடுத்தா செங்கிஸ்கான் கோபத்துக்கு ஆளாகி டெல்லி அழியும். கொடுக்கலன்னா ஒரு இஸ்லாமிய சகோதரனை கைவிட்ட பாவம் சேரும், வரலாற்றுல கெட்ட பேர் வரும். Iltutmish பல இரவுகள் தூங்கல. கடைசியா அவர் ஒரு ராஜதந்திரம் பண்ணார். வரலாற்றையே மாத்தின ராஜதந்திரம் அது. அவர் ஜலாலத்தீனுக்கு ரொம்ப பணிவா ஆனா உறுதியா ஒரு பதில் கடிதம் போட்டார். மன்னிக்கணும் இளவரசரே, இந்தியாவோட காலநிலை உங்கள் உடல்நிலைக்கு ஒத்து வராது. இங்க வெயில் அதிகம். நீங்க வளர்ந்த சூழலுக்கு இது செட் ஆகாது. அதனால நீங்க வேற எங்கேயாவது போறதுதான் உங்க உடம்புக்கு நல்லது. எப்படி இருக்கு பாத்தீங்களா பதில்? முடியாதுன்னு சொல்லல, உனக்கு இது நல்லது இல்லைன்னு அக்கறையா சொல்ற மாதிரி கழட்டி விட்டுட்டார். அது மட்டும் இல்ல, ஜலாலத்தீனின் தூதுவரை கொன்னுட்டதாகவும் சில வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. இதன் மூலமா செங்கிஸ்கானுக்கு ஒரு மெசேஜ் போச்சு. டெல்லி சுல்தான் உங்க எதிரிக்கு உதவில்ல, அவன் உங்க விஷயத்துல தலையிடல. மங்கோலிய சட்டப்படி எதிரிக்கு அடைக்கலம் கொடுத்தாதான் அவனும் எதிரி. Iltutmish அடைக்கலம் கொடுக்காததால செங்கிஸ்கானுக்கு டெல்லியை தாக்க ஒரு அரசியல் காரணம் இல்லாம போச்சு. ஒரு பெரிய ஆபத்து ஒரு சின்ன கடிதத்துல தடுக்கப்பட்டுச்சு. Iltutmish மட்டும் அன்னைக்கு எமோஷனலா முடிவெடுத்து ஜலால் அத்தினுக்கு ஆதரவு கொடுத்திருந்தா இன்னைக்கு இந்தியா வரைபடமே வேற மாதிரி இருந்திருக்கும். அத்தியாயம் ஆறு. பேசும் காண்டாமிருகமும் உள்நாட்டு கலகமும். கிளைமேட் காரணம் பார்த்துட்டோம், பாலிடிக்ஸ் பார்த்துட்டோம். ஆனா மங்கோலியர்கள் சொல்ற இன்னொரு காரணம் இருக்கு. இது கொஞ்சம் அமானுஷ்யமானது. செங்கிஸ்கான் இந்தியாவை தாக்கலாமா வேண்டாமான்னு குழப்பத்துல இருந்தப்போ ஒரு நாள் காட்டுக்குள்ள வேட்டையாட போனாராம். அப்போ ஒரு விசித்திரமான மிருகத்தை பார்த்தார். சீன வரலாற்று நூலான யுவான் she இது பத்தி சொல்லுது. அந்த மிருகத்துக்கு மான் மாதிரி உடம்பு, குதிரை மாதிரி வால், ஆனா நெத்தியில ஒரே ஒரு கொம்பு, பச்சை நிறத்துல இருந்துச்சாம். இத சீன மொழியில சுயேத்வான் அப்படின்னு சொல்றாங்க. வரலாற்று ஆய்வாளர்கள் இது நம்ம ஊரு காண்டாமிருகம்தான்னு சொல்றாங்க. மங்கோலியர்கள் அது வரைக்கும் காண்டாமிருகத்தை பார்த்ததே இல்ல. அவங்களுக்கு அது ஏதோ வேற்று கிரக விலங்கு மாதிரி தெரிஞ்சிருக்கு. கதைப்படி அந்த மிருகம் செங்கிஸ்கானோட மெய்காப்பாளர்கள் கிட்ட வந்து மனுஷ மொழியில பேசிச்சான். உங்க மன்னனை உடனே திரும்பி போகச் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிச்சான். கேட்கவே சிலிர்க்குதுல. இது நிஜமா நடந்ததா இல்ல யாராவது கிளப்பி விட்டதான்னு தெரியல. ஆனா செங்கிஸ்கானோட தலைமை ஆலோசகர் எலு சுசாய் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டார். அவர் ஒரு புத்திசாலி. அவருக்கு இந்தியா மேல போர் தொடுக்கிறதுல விருப்பம் இல்ல. அவர் செங்கிஸ்கான் கிட்ட, மன்னரே, இது சாதாரண மிருகம் இல்ல, இது சொர்க்கத்துல இருந்து வந்த எச்சரிக்கை. கடவுள் ரத்தத்தை விரும்பல. இந்தியா புண்ணிய பூமி, அங்க நாம ரத்தம் சிந்தக்கூடாதுன்னு கடவுள் சொல்றார். நாம திரும்பி போறதுதான் நல்லது அப்படின்னு சொன்னார். செங்கிஸ்கான் ஒரு மாவீரனாயிருந்தாலும் அவர் மூட நம்பிக்கைகளை தீவிரமா நம்புறவர். ஏற்கனவே வெயில், நோய், கஷ்டம், இப்போ கடவுளே வேணாம்னு சொல்ற மாதிரி ஒரு சகுனம். போதும்டா சாமின்னு செங்கிஸ்கான் முடிவு பண்ணிட்டார். கூடவே இன்னொரு முக்கியமான செய்தியும் வந்தது. மங்கோலியாவுக்கு பக்கத்துல இருந்த டாங்குட் மக்கள் செங்கிஸ்கான் இல்லாத நேரத்துல அவருக்கு எதிரா கலகம் பண்ண ஆரம்பிச்சாங்க. என் முதுகுக்கு பின்னால துரோகமா அப்படின்னு செங்கிஸ்கான் கொதிச்சு போனார். தூரத்துல இருக்கிற இந்தியாவை விட பக்கத்துல இருந்து குத்துற துரோகிகளை அழிக்கிறது தான் முக்கியம்னு நினைச்சார். அதனால ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி இரண்டுல அவர் ஒரு யூடர்ன் போட்டார். இந்தியாவை நோக்கி வந்த அந்த பேராபத்து அப்படியே விலகி போச்சு.
முடிவுரை: தப்பிய இந்தியா. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒருவேளை, ஒரே ஒரு வேளை செங்கிஸ்கான் அன்னைக்கு சிந்து நதியை கடந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? டெல்லி, லாகூர், வாரணாசி எல்லாம் எரிக்கப்பட்டிருக்கும். லட்சக்கணக்கான இந்தியர்கள் கொல்லப்பட்டிருப்பாங்க. இந்தியா முழுக்க இஸ்லாமிய ஆட்சி அப்போதே முடிவுக்கு வந்திருக்கலாம். அல்லது மங்கோலியர்கள் இந்திய கலாச்சாரத்தோடு கலந்திருக்கலாம். முக்கியமா பிற்காலத்துல வந்த முகலாய பேரரசு உருவாகி இருக்கவே முடியாது. பாபர் இந்தியாவுக்கு வந்திருக்க மாட்டார். தாஜ்மஹால் இருந்திருக்காது. ஷாஜகான், அவுரங்கசீப் யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. நாம இன்னைக்கு பார்க்கிற இந்தியாவோட வரைபடம், கலாச்சாரம், உணவு எல்லாமே தலைகீழா மாறி இருக்கும். செங்கிஸ்கான் எடுத்த அந்த ஒரு முடிவு அல்லது இயற்கை அவருக்கு போட்ட அந்த தடை இந்தியாவின் தலையெழுத்தையே காப்பாத்துச்சு. ஆனா செங்கிஸ்கான் இந்தியாவை தாக்கலைன்னாலும் அவருக்கு பின்னாடி வந்த மங்கோலியர்கள் சும்மா இருக்கல. அடுத்த நூறு வருஷத்துக்கு இந்தியாவை தாக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அப்போ அலாவுதீன் கில்ஜி போன்ற சுல்தான்கள் அவங்களை எதிர்த்து நின்னு ஜெயிச்சாங்க. அது வேறொரு வரலாறு.
வரலாற்றுல சில சமயம் நாம செய்யற செயல்களை விட நாம செய்யாம விடுற செயல்கள் தான் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. செங்கிஸ்கான் இந்தியாவை வெல்லல, ஆனா இந்தியாவை வெல்லாம விட்டது மூலமா அவர் இந்திய வரலாற்றின் ஒரு அங்கமா மாறிட்டார். சிந்து நதிக்கரையில நின்ன அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு தயக்கம் கோடிக்கணக்கான மக்களின் தலைவிதிய மாத்தி எழுதுச்சு. வரலாறுங்கிறது வெறும் வெற்றிகள் மட்டும் இல்ல, இது போன்ற விடுபட்ட மர்மங்களும் தான். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks.